வாணியம்பாடி அருகே நக்னாமலை கிராமத்திற்கு புதிய ஆம்புலன்ஸை சின்னத்திரை நடிகர் பாலா நேரில் சென்று வழங்கினார். என்னிடம் காசிருந்தால் நான் மக்களுக்கு நானே சாலை போட்டு கொடுத்திருப்பேன் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்த சின்னத்திரை நடிகர் பாலா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் ஒன்றியத்திற்குட்பட்ட நக்னாமலை கிராமம். இந்த கிராமம் கடல் மட்டத்தில் இருந்து 1500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இங்கு 172 குடும்பங்களில் 750 பேர் வசித்து வருகின்றனர். 478 வாக்காளர்கள் கொண்ட இந்த மலை கிராமத்திற்கு சுதந்திரம் பெற்ற நாளில் இருந்து இன்று வரை சாலை வசதி இல்லாததால் தொடர்ந்து மக்கள் அன்றாட வசதிகளுக்கும் மருத்துவ தேவைகளுக்கும் 7 கிலோமீட்டர் நடந்தே செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அதே நேரத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள் பிரசவ வலி ஏற்பட்டாலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டாலும் டோலி கட்டி தூக்கிச் செல்லும் அவல நிலை தொடர்ந்து நீடித்து வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பெண் ஒருவர் பிரசவ வலி காரணமாக அவதிப்பட்டு வந்த நிலையில் அவரை டோலி கட்டி தூக்கிச் சென்று அருகே உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்த்தனர். இது குறித்து தொலைக்காட்சியில் செய்திகள் வெளியானது. இதனை அறிந்த சின்னத்திரை நடிகர் பாலா நக்னாமலை கிராமத்திற்கு நேரில் சென்றார். அங்கே அவருக்கு மலை கிராம மக்கள் பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து கிராமங்களுக்கு பயன்படுத்தும் வகைகளில் புதிய ஆம்புலன்ஸ் ஒன்றை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில், இந்த நக்னாமலை கிராமத்தில் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் அதே நேரத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள் பிரசவத்திற்காக டோலி கட்டி தூக்கி தீப்பந்தங்களுடன் இறங்கி வருவதை செய்தி வாயிலாக நான் அறிந்தேன். இந்த கிராம மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்பதற்காக தற்பொழுது புதிய ஆம்புலன்ஸ் ஒன்றை இந்த கிராம மக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கியுள்ளேன். அதே நேரத்தில் இந்த கிராமத்திற்கு நீண்ட நாட்களாக சாலை வசதி வேண்டும் என்ற கோரிக்கையும் உள்ளது என்று கேட்டதற்கு, என்னிடம் பணம் இருந்தால் நானே சாலை அமைத்து கொடுத்திருப்பேன். நானே என் சொந்த செலவில்தான் இப்போது வரை 5 ஆம்புலன்ஸ்களை பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளதாக அவர் பேட்டியளிக்கையில் தெரிவித்துள்ளார்.